இப்போ இந்த ராசிக்கு இந்த இது போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது, இதெல்லாம் அவர் போட்டிருந்தாரா அவர் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வெளியிருந்து பார்ப்பாங்க. ஏன் அவங்களுக்கே நல்லா நடக்காது, மத்தவங்க சொல்லுவாங்கன்ற மாதிரி நீங்க நகைச்சுவையா சொல்லி கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாயிண்ட் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ பெரிய பெரிய முனிவர்கள், பெரிய பெரிய ரிஷிகள், சித்தர்கள், அவங்கெல்லாம் மாட மாளிகையில வாழ்ந்தாங்களா?
சித்தர்கள் நோ.
கோபுரத்துல வாழ்ந்தாங்களா? இல்ல ரொம்ப லக்ஸுரிஸான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்தாங்களா? கிடையாது. ரொம்ப அதாவது நார்மலா மிடில் கிளாஸ்க்கு கீழே தான் அவங்க வந்து எந்த இடத்துல எளிமையிலும் எந்த நேரத்துல எந்த ஊர்ல இருப்பாங்க, எந்த இடத்துல இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது.
எளிமையான வாழ்க்கை.
அவங்களுக்குன்னு ஒரு உடைமை எதுவுமே இருக்காது. அப்படிதான் வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களுக்கு பவர் இல்லைன்றது அர்த்தம் இல்லை. அவங்களுடைய பணி கடவுள் கொடுத்தது என்னன்னா, மக்களுக்கு நீ நல்லது செய்யணும், மக்களுக்கு நிறைய விஷயம் தெரியப்படுத்தணும். ஸோ அப்ப அந்த நாலேஜ்லாம் பயன்படுத்தி அவங்க வந்து ராஜாவா இருக்கலாம், ஏதாவது பெரிய லக்ஸரிஸான லைஃப் ஸ்டைல் போயிருக்கலாம். போக முடியாது. ஏன்னா அப்படி போயிட்டு அவங்க மக்களுக்கான, அவங்க எதுக்கு பிறந்தாங்க அதை செய்ய மாட்டாங்க, மக்களுக்கான பணியை செய்ய மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதனால கடவுள் என்னைக்குமே அவங்களுக்கு அந்த லைஃப் ஸ்டைலை கொடுக்க மாட்டாங்க. ஒரு குருவா ஒரு வழிகாட்டியா இருக்கிறாங்கன்னா அவங்க மத்தவங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி மத்தவங்களை தூக்கி அப்லிஃப்ட் பண்ற விடுறதுக்கான விஷயங்களை பண்ண முடியும். அவங்களுக்கு அவங்க எதுவுமே பண்ணிக்க முடியாது. அதற்கு கடவுளும் அனுமதிக்க மாட்டாரு. அதற்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம சித்தர்கள் எல்லாருமே. அவங்க நினைச்சா யாரை வேணா ராஜா ஆக்கலாம், யாரை வேணா ஒண்ணும் இல்லாம ஆக்கலாம்.
ம்.
ஆனா அவங்க அவங்களால ஆக முடியாது.